Hi hello welcome to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். அப்போ இன்னത്തെ சமையலில் ஒரு கொள்ளு குழம்பு தான் செய்ய போகிறோம். கொள்ளு குழம்பு அப்படின்னு சொன்னால் மாங்காய் போட்ட ஒரு கொள்ளு குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி 1/2 கிலோ கொள்ளு எடுத்திருக்கேன். இதை வந்து நமக்கு நல்லா ஒன்று வறுத்தெடுத்துடலாம். ரொம்ப டீப் ஃப்ரை ஆகாமல் இந்த லைட்டாக ஒன்று வறுத்தெடுத்துடலாம். பச்சையாகவும் வச்சுக்கலாம், வறுத்தும் வச்சுக்கலாம். பச்சையாக வச்சுச்சுன்னா அந்த குழம்பு வந்து கொல கொலங்கன்னு ஆகிடும். அதனால் கொஞ்சம் லைட்டாக வறுத்தெடுத்துடலாம். ஒன்று படப்பட வெடிக்கிற அளவுக்கு நமக்கு வறுத்தெடுத்துடலாம். இந்த மாதிரி வறுத்தெடுத்தாச்சு. இதில் வந்து நல்லா ஒன்று வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். வாஷ் பண்ணியாச்சு. ஒரு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதில் சின்ன சின்ன கல்லெல்லாம் இருப்பாங்க, அதெல்லாம் நல்லா அரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரித்து எடுத்தாச்சு. இனி இதிலேக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுன்னு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுன்னு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் அளவுன்னு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நரைச்சி உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவை இருக்கோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து 1 ஸ்பூன் அளவுன்னு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இனி 1.5 ஸ்பூன் அளவுன்னு மல்லித்தூள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி 1.5 ஸ்பூன் அளவுன்னு மல்லித்தூள் போட்டாச்சு. இனி இதிலேக்கு ஒரு 3 பச்சை மிளகாய் நடுவாக கட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த 3 பச்சை மிளகாவை நமக்கு இதிலேக்கு ஆட் பண்ணலாம். 2 தக்காளி ஸ்லைஸாக கட் பண்ணது அது இதிலேக்கு ஆட் பண்ணலாம். அதே போல் 2 பெரிய வெங்காயம், ரொம்ப கட்டி இல்லாமல் ரொம்ப தின்னாவும் இல்லாமல் ரொம்ப ஸ்லைஸாக அதுவும் கட் பண்ணது இதிலேக்கு ஆட் பண்ணலாம். இனி இதிலேக்கு மாங்காய், இந்த மாதிரி மாங்காய் தோல் நீக்கி க்யூப் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் இது வந்து இதிலேக்கு ஆட் பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து புளி வந்து இதிலேக்கு ஆட் பண்ணுறது கிடையாது. மாங்காவும் தக்காளியும் மட்டும்தான் இதிலேக்கு புளிப்புக்காக ஆட் பண்ணுறோம். இப்போ மாங்காவும் ஆட் பண்ணியாச்சு. இனி இது வந்து மாங்காய், தக்காளி, பெரிய வெங்காயம், மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டாச்சு. இனி இதிலேக்கு தேவையான அளவுன்னு சால்ட்டு போட்டுக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் 3/4 ஸ்பூன் அளவுன்னு சால்ட்டு போட்டாச்சு. இனி இதிலேக்கு தண்ணி ஆட் பண்ணலாம். தண்ணி வந்து ஒரு 3 இன்ச் அளவுன்னு மேலே நிற்கிற அளவுக்கு நமக்கு தண்ணி ஊற்றிக்கணும். ஏன்னா நம்ம இது வந்து வேக வச்சு எடுக்கும்போது அடியில் தண்ணி வட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குது, அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால இதுக்கு மேலே நிற்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இது நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இனி இது வந்து ஒரு 4 விசில் വരുന്ന அளவுக்கு நமக்கு ஸ்டவ்வில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். அதுக்குள்ளே இதுலேக்கு ஒரு அரை மூடி தேங்காய், இந்த மாதிரி ஒரு அரை மூடி தேங்காய் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு எடுத்துடலாம். ஏன்னா நான் வந்து எல்லா குழம்புலைக்கும் தேங்காய் ஆட் பண்ணுவோம். எல்லா குழம்புக்கும் மீன் குழம்புலைக்கு அடக்கம் தேங்காய் ஆட் பண்ணுவோம், கறி குழம்புலைக்கும் போடுவோம். ஒரு சில கறி குழம்பு வைக்கும்போது தேங்காய் போடுவோம். எனக்கு வந்து எல்லா குழம்புலைக்கும் நான் தேங்காய் யூஸ் பண்ணதுனால நான் இந்த மாதிரி ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் போட்டுக்கலாம், பிடிக்கலைன்னா அப்படியே தாளித்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு அரை மூடி தேங்காய் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்மளோட குக்கரெல்லாம் விசில் வந்தாச்சு, 4 விசில் வந்தாச்சு. இனி வெந்துருச்சா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் நல்லா வெந்தாச்சு. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வேக வச்சு நல்லா ரொம்ப கொல கொலன்னு வேகாமல் பாகத்தில் வெந்தாச்சு. தண்ணியும் பார்த்திங்களா, எவ்வளோ தண்ணி வச்சுருந்தா தண்ணியெல்லாம் வற்றியாச்சு. இனி இதிலேக்கு நமக்கு தேவையான அளவுக்கு லைட்டாக வந்து தண்ணி ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கீங்கன்னா தேங்காவை இதிலேக்கு ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கணும் தேங்காவை ஆட் பண்ணலாம். ரொம்ப கொர கொரன்னு அரைக்காமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடணும் தேங்காவை. அப்போ தான் இதுலேக்கு அந்த தேங்காய் ஊற்றுனது தெரியாது. இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கணும் தேங்காவை இதுலேக்கு ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி இனி உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவை இருக்கோ அந்த அளவுக்கு தண்ணி இதுலேக்கு ஊற்றி உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிவிட்டு, அந்த அதாவது தண்ணி ஊற்றும் போது இது வந்து கொதிக்க கொதிக்க இன்னும் வட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸு நல்லா வந்து கொதிக்க விடலாம். அப்போ தான் இந்த தேங்காவோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் ஒன்று போய்க்கிட்டும். நம்மளோட குழம்பெல்லாம் தெளிச்சாச்சு, நல்லா கொதிச்சாச்சு. இனி நமக்கு இதில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கிட்டு அடுத்து வந்து இதுலேக்கு ஒரு தாளிப்பை ரெடி பண்ணலாம். தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். பெரிய பேன் தான் அடுப்பில் வச்சுருக்கேன். ஏன்னா கடுகெல்லாம் வெடிக்கும்போது நாலா பாகம் சிந்தும், அதனால் பெரிய பேன் தான் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ நமக்கு ஆயில் ஊற்றிக்கலாம்.
ஆயிலெல்லாம் உங்களோட தேவைக்கேற்ப தான் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகெல்லாம் நல்லா வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தாராளமாக ஒரு 2 கைப்பிடி அளவுன்னு பூண்டு எடுத்திருக்கேன் நான். இந்த பூண்டு வந்து பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா நடுவை வந்து கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அப்படியாவும் போட்டு முழுசாகவும் போட்டுக்கலாம். நான் வந்து பெரிய பெரிய பூண்டு தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இனி இது வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். பூண்டு எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம், நெஞ்செரிச்சல் ப்ராப்ளம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் பூண்டு ரொம்ப நல்லது தான். அப்போது இந்த மாதிரி பூண்டு வந்து நல்லா வந்து டீப் ஃப்ரை ஆகட்டும், கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகட்டும். இதிலேக்கு நமக்கு ஒரு பிடி அளவுன்னு கருவேப்பிலை தாராளமாக போட்டுக்கலாம். கருவேப்பிலையை நீங்கள் உருவி போடாமல் இந்த மாதிரி கட் பண்ணி அதோட குச்சியோடவே போட்டுட்டேன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அப்போ இந்த மாதிரி கருவேப்பிலையும் போட்டாச்சு. இனி நல்லா வந்து கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகட்டும். இந்த மாதிரி ஃப்ரை ஆயிடுச்சு. இனி நமக்கு இதிலேக்கு குழம்புலேக்கு இதை ஆட் பண்ணலாம். இப்போ நம்மளோட தாளிப்பெல்லாம் ஊற்றியாச்சு. நம்மளோட கொள்ளு குழம்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் சமைச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான குழம்பு தான் இது. இந்த மழைக்காலத்திலே குளிர்காலத்திலே காய்ச்சல், இரும்பல், சளி தொல்லை இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி சாப்பிடக்கூடிய ரொம்ப நல்ல ஒரு டேஸ்டியான குழம்பு தான். நீங்கள் எல்லாரும் உங்கள் வீட்டில் சமைச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பரான குழம்பு தான். இதே போல் நீங்கள் சமைச்சு பாருங்கள். பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.